காலையில் ஒரு தம்பி ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணி, என்னங்கப்பா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேனுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு நான் கேட்டேன். நான் நல்லா இருக்கேன்ப்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் வந்து கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ப்பா. அப்படிங்களா? ஆ நான் வந்து ஒரு பேங்கில் வந்து இருக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது லோன் பண்ண முடியுமா? பண்ணித்தர்றேன் அப்படின்னா. தம்பி எனக்கு வயசு ஐம்பதாக போகுது, நீ லோனு வாங்கினாலும் கட்ட முடியாது. இல்லைண்ணா இது வந்து எந்த ஜாமீனுமே தேவையில்லை அப்படின்னா. இல்லை தம்பி வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு நம்பரை கொடுத்துட்டேன். மறுபடியும் ஒரு மூணு நாள் சென்று உங்கள் அக்கௌண்ட்டில் பதினஞ்சாயிரரூவா ஏடாயிருக்கு பாருங்க அப்படின்னு. இப்போ எந்த பொறுப்புமே கொடுக்கல, எந்த ஐடியுமே கொடுக்கல, எப்படிப்பா பதினஞ்சாயிரரூவா ஏடாச்சு அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், இல்லைண்ணா உங்கள் அக்கௌண்ட்டில் பதினஞ்சாயிரரூவா ஏடாயிருக்கு, உங்கள் நம்பர் வச்சு நான் பணம் வாங்கியிருக்கிறேன், எனக்கு ஒரு அஞ்சு ரூபா பணம் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னா. இன்னும் எதுக்குடா அஞ்சு ரூபா சம்மந்தம் இல்லாமல் கேட்குறான்னு பார்த்தா கடைசியில் அவன் வாரம் வந்து ஒரு ஐநூறுரூவா கட்டிடுங்க. அவன் சொந்த காசு தான், சொந்த காசை போட்டு நம்மளுக்கு சூனியம் வைக்கிறான். இதில் அவனுக்கு ஐயாயிரம் கமிஷன்னா வட்டி இப்படி இருக்குது பார்த்தீங்களா? யோசிங்க.